ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்தீங்கன்னா இயற்கணிதம் எடுத்துக்காட்டு 3.9. கொஷின் பாருங்கள். அடுக்கின் அடுக்கு விதியை பயன்படுத்தி சுருக்குக. அப்போது அடுக்கின் அடுக்கு விதி பார்த்தீங்கன்னா a power m whole power n is equal to a power m பெருக்கல் என்னன்னு வரும். அப்போ இதுதான் இதுக்கு விதி, அடுக்கு விதி. அப்போ ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் 8 கியூப் பவர் 4ன்னு சொல்லுது. அப்போது 8இன் அடுக்கு 3 பெருக்கல் 4ன்னு வரும். அப்போது 3 நாள் 12, அப்போது 8இன் அடுக்கு 12. அடுத்தது ரெண்டாவது கொஷின், 11இன் அடுக்கு 5 ஹோல் ஸ்கொயருன்னு. அப்போ 11இன் அடுக்கு 5 பெருக்கல் 2, அப்போ 11இன் அடுக்கு 5 2 10, அப்போ 11இன் அடுக்கு 10ன்னு வரும் ரெண்டாவதுக்கு ஆன்சர். அடுத்தது மூணாவது கொஷின் பாருங்கள், 2இன் அடுக்கு 6 ஹோல் ஸ்கொயர் பெருக்கல் 2இன் அடுக்கு 4 ஹோல் பவர் 7. அப்போது 2இன் அடுக்கு 6 பெருக்கல் 2 பெருக்கல் 2இன் அடுக்கு 4 பெருக்கல் 7. அப்போது 6 2 12, இப்போ 2இன் அடுக்கு 12 பெருக்கல் 7 4 28. அப்போ 7 4 28னா 2இன் அடுக்கு 28. அப்போது இது அடிமானம் சமமாக இருக்குது, இங்கே பெருக்கல் இருக்கிறதுனால மேலே இருக்கிறது நம்ம கூட்டிடணும். இது பார்த்திங்கன்னா எந்த வடிவில் ஏ பவர் எம் பெருக்கல் a power n is equal to a power m கூட்டல் என், இந்த அடுக்கு விதி வரும் இதுக்கு. அப்போது 2இன் அடுக்கு 12 கூட்டல் 28. அப்போது 2இன் அடுக்கு 12 28 கூட்டினீங்கன்னா 40. அப்போ 2இன் அடுக்கு 40ன்னு வரும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், மூணுத்துக்குமே ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். இதோட முடியுது எடுத்துக்காட்டு 3.9.